முதல்ல அந்த காணொளியில் விஜய் பேசுனதில் ரொம்ப அவருடைய முகபாவம் குற்ற உணர்ச்சியில் இருக்கிற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு ஒரு ரொம்ப தனிந்த ஒரு குரலில் பேசின அவ்வளவுமே விஷமத்தனமான கருத்துக்கள். அதில் அவர் ஒரு சொல்லக்கூடிய விஷயத்தில், எங்களுக்கு தரப்பட்ட இடத்தில் நாங்கள் பேசியதை தவிர வேறு எந்த பாவத்தையும் செய்யவில்லை என்றார். அது தரப்பட்ட இடமா, இவங்க கேட்ட இடமா? இவங்க கேட்ட இடத்தில் ஒன்றை அரசு கொடுத்திருக்கிறது, அந்த இடத்தில் போய் பேசியிருக்கிறார். பிரச்சனை அந்த இடத்தில் அல்ல, இவர் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் இவ்வளவு பெரிய ஒரு அழிவுக்கும் காரணமாக இருந்திருக்கிறது என்பதை பற்றிய எந்த ஒரு பரிசீலனையும் அதை பற்றி அவருக்கு ஒரு சுய மதிப்பீடும் அவருடைய உரையிலே காணப்படவில்லை. தவிர இதற்கு பின்னால் ஒரு சதி கோட்பாடு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை தன்னுடைய உரையிலே அவர் நிறுவ முயற்சிக்கிறார். அழிவு நடந்த உடனேயே அங்கிருந்து தப்பித்து அவர் வெளியேறிய போது பலரும் நினைத்தார்கள், இந்த பதட்டத்தில் தான் அந்த இடத்தில் இருந்தால் ஏதேனும் கூடுதலாக அசம்பாவிதங்கள் நிகழுமோ என்கிற பதட்டத்திலும் உடனடியாக ஒரு முடிவெடுக்க முடியாத தடுமாற்றத்திலும் அவர் அந்த இடத்திலிருந்து நழுவி போய்விட்டார் என்று சிலர் அதை நியாயப்படுத்தினார்கள். ஆனால் அவர் திட்டமிட்டுத்தான் வெளியேறி இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய கண்ணும் கண் முன்னாடி தான் அத்தனை அழிவுகளும் நடந்திருக்கின்றன. அவரே ஆம்புலன்ஸை பற்றி பேசியிருக்கிறார், வழிவிட சொல்லி கேட்டிருக்கிறார், தண்ணி பாட்டில் கொடுத்திருக்கிறார். ஆகவே அங்கு ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. தெரிந்த பிறகு அந்த இடத்தில் ஒரு தலைவனுக்குரிய மாண்புகளோடு நின்று அந்த சூழலை எதிர்கொள்வதற்கு பதிலாக அங்கிருந்து நழுவி ஓடிவிட்டு தன்னுடைய சிறுபிள்ளைத்தனமான, கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, விளையாட்டு பிள்ளைங்க வெல்லாம ஊடு வந்து சேராதுன்னு, அந்த மாதிரி அவரே வந்து லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு வீடியோ கேம் விளையாடுற ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்களின் மூலமாக கூட்டத்தை வந்து வண்டிக்கு முன்னாடி திரட்டி அந்த இடத்துல பெரிய நெரிசலை உருவாக்கி அவருடைய சேட்டைகளின் காரணமாகத்தான் அவ்வளவு பெரிய நெரிசல் அந்த இடத்திலே உருவாகி இருக்கிறது. தள்ளுமுள்ளு உருவாகித்தான் இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள். நாற்பத்தோரு பேருடைய சாவை அவர்தான் வரவழைத்திருக்கிறார். இதை பற்றி எந்த விதமான ஒரு ஒரு அவருடைய ஒப்புதலும் அல்லது அதை பற்றிய குற்ற உணர்ச்சியும் ஒரு மன்னிப்பு கோருவதும் எதுவுமே இல்லாமல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டு இரண்டு நாட்கள் வாயே திறக்காமல் அமைதியாக இருந்துவிட்டு என்டிஏனுடைய எம்பிக்கள் குழு அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறது என்று தெரிந்த பிறகு, அண்ணாமலை வாய் திறந்த பிறகு, ஆம்புலன்ஸ் அலர்ஜியார் எடப்பாடி வாய் திறந்த பிறகு, ஜி கே வாசன் பேசிய பிறகு, அன்புமணி பேசிய பிறகு, அது முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா இவருடைய கொள்கை எதிரிகள் என்று சொன்ன பாஜகவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய என்டிஏ கட்சிகள் அவர்களெல்லாம் வாய் திறந்த பிறகு தனக்கு ஒரு அரசியல் ஆதரவு கிடைக்கிறது, தன்னுடைய கொலை குற்றத்தை பின்னுக்கு தள்ளுவதற்கும் அதை நியாயப்படுத்துவதற்கும் ஒரு கும்பல் தயாராகிவிட்டது, ஆகவே நாம் துணிந்து வெளியே வரலாம் என்று சோகத்திலேயே அப்படியே அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் இருந்தவரை போன்று அவர் பசப்பினாலும் நல்ல திருத்தமா தலைவாரி நல்லா ட்ரிம் பண்ணி நல்லா மேக் ஃபுல் மேக்கப்போட ஒரு ஸ்டுடியோவில் வந்து ஒரு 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 காட்சியில் நடித்து விட்டு போவதை போல அவர் பேசிவிட்டு போயிருக்கிறார். அதில் பேசுனதுல கடைசியாக பேசுகிற போது சிஎம் சார் ஏதாவது உங்களுக்கு பழி வாங்கணும்னு நினைச்சா, இவர் யாருங்க சிஎம் பழி வாங்குற அளவுக்கு இவர் யாரு? இவர் எடுத்தெடுப்பிலேயே தன்னை சிஎம்முக்கு இணையானவராக நினைத்து கொண்டு அவரை வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காரு. சிஎம் அங்கிள்னு கூப்பிடுறது, சிஎம் சார்னு கூப்பிடுறது, ஏதாவது பழி வாங்கணும்னா நீங்கள் என்ன பழி வாங்க, என்னுடைய தொண்டர்களை விட்டுங்க. தொண்டர்களை யார் பழி வாங்கினது?
திரு ஆதவன் தீட்சண்யா, இதுல ஒரு முக்கியமான நீங்க விஷயத்தை நீங்க கோடிட்டு காமிச்சீங்க.
சிஎம் பழி வாங்கினாரா இல்லை விஜய் பழி வாங்கினாரா? விஜய் தான், விஜய் தான் பழி வாங்கி. அவர் தான் இதிலே முதன்மை குற்றவாளி. நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து வந்து கொல்லப்பட்டதற்கு அவர் தான் முதன்மை குற்றவாளி. அப்போ ஒரு ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பட ரிலீஸ் அப்போ நடந்த ஒரு சாவுக்கு பொறுப்பேற்க அந்த ஒரு நடிகர் வந்து கைது செய்யப்பட்டதைப் போல நிச்சயமாக இந்த நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டதில் விஜய் தான் முதன்மை குற்றவாளி. அவர் குறிப்பிட்ட நேரத்தில் வந்திருந்தால், அதே போல் வந்த நேரத்தில் கூட அந்த லைட்டை வந்து அணைச்சி அணைச்சி விளையாடாமல் இருந்திருந்தார்னா கூட்டம் அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு தான் வந்திருக்கிறது. அவர் உதிர்க்கக்கூடிய பெரிய கருத்து முத்துக்களை எல்லாம் அள்ளி கொண்டு போய் காலகாலத்துக்கு வைத்துக்கொண்டு அதை ஒரு அறிவுரையாக வைத்துக்கொண்டு வாழ்ந்து விடலாம் என்றெல்லாம் யாரும் வரவில்லை. திரையிலே பார்த்த முகத்தை நேரிலே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு, நம்ம ஊருக்கு வராரு, பக்கத்து ஊருக்கு வராரு, போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்கிற ஒரு மனநிலையிலிருந்து தான், ஒரு ரசிக மனோபாவத்திலிருந்து வந்தவர்கள் தான் அவர்கள். அவர்களை இவர் வந்து இவர் தான் முதன்மை குற்றவாளி. அப்போ அந்த முதன்மை குற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு யாரெல்லாம் வந்து அவருக்கு உதவியாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறாரு, அதை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் யார் என்று பார்க்கிறார்கள். பார்த்துட்டு தான் வந்து அவர் தைரியம் பெற்று வெளியே வந்து பேசத் தொடங்குகிறார். இதில் ஒரு சதி கோட்பாடு இருக்கிறது என்கிற அந்த தியரியை இந்திய அரசியலில் யார் புகுத்தியிருக்கிறார்கள் என்று நீங்கள் கவனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒருமை ஒரு ஒற்றுமை தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஐஏ போராட்டம் இருக்குல்ல, குடியுரிமை திருத்தச் சட்டத்துக்கு எதிராக போராடிய மக்கள், அந்த மக்களை பார்த்து சுட்டு தள்ளுங்கள், தேச துரோகிகளை சுட்டு தள்ளுங்கள்னு சொன்ன அவர் வந்து இங்கே வந்து பெரிய கரூர் மக்களுக்கு நியாயம் கேட்கறதுக்கு அவர் வராரு பிஜேபியிலிருந்து. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பிஜேபியோட லட்சணம் என்னங்கிறத அவங்க பிரக்யாவுடைய இப்போ ஒரு பேட்டி பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்துக்கள் வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் வீட்டுக்குள் வந்தால் கொன்றொழிப்பதற்கு ஆயுதங்களை வீட்டில் வைத்திருப்பவங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் இங்கே வராங்க. ஹேமா மாலினியிலிருந்து இவங்கெல்லாம் வராங்க. இந்த சதி கோட்பாடு என்பது நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள் மீது இவர்கள் போய் அவர்களை சுட்டு கொன்றுவிட்டு வன்முறையை தூண்டிவிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் மீதே சதி கோட்பாட்டை நிறுவினார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் மீதும் மாணவிகள் மீதும் தாக்குதலை நடத்திவிட்டு அங்கே டூல் கிட் வைத்துக்கொண்டு அரசுக்கு எதிராக இவர்கள் போராட்ட தேசத்தை சீர்குலைப்பதற்காக வந்து திடத்தன்மையை சீர்குலைப்பதற்காக இவர்கள் சதி செய்கிறார்கள், டூல் கிட் வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை கிளப்பிவிட்டார்கள். பீமா கோரேகானில் அங்கு போய் அந்த பீமா கோரேகானில் வணக்கம் செய்வதற்காக சென்ற மக்கள் மீது தாக்குதலை நடத்திவிட்டு அதற்கு பின்னால் பெரிய சதி கோட்பாடு இருப்பதாக சொல்லி பதினாறு பேரை ஆனந்த் டெல்டும்டே, ஸ்டேன்சாமி உள்ளிட்ட பதினாறு பதினாறு பேர் மீது பி கே சிக்ஸ்டீன் என்கிற ஒரு வழக்கை தொடுத்து சதி கோட்பாடு என்ற ஒன்றை தொடர்ந்து சொல்லக்கூடிய ஆ பிணை கிடக்காம இருந்தாங்க.
அந்த வழக்கில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இன்னும் பல பேர் வந்து பிணை கிடைக்காம சிறையிலேயே இருக்காங்க. அது நான் எடுத்துக்கிறேன் உங்க நான்.
ஸ்டேன்சாமி அதில் செத்தாரு. இது போன்ற ஒரு சதி கோட்பாடு தான் இப்போது விஜய் வழியாக பரப்புகிறார்கள். அண்ணாமலை அதை எழுப்புகிறார், நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு பனிரெண்டு கேள்விகள் வழியாக எழுப்புகிறார். இதெல்லாமே இந்த சதி கோட்பாடு என்கிற ஒரு கருத்தாக்கமே ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் வழியாகத்தான் இந்திய பொதுவெளிக்குள் பரவி கொண்டிருக்கிறது. அது இப்போது தமிழ்நாட்டில் விஜய் வழியாக நடைமுறைக்கு வருகிறது.